நம்ம சேனலில் வீடியோ பக்கம் வந்த அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வாழைக்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வேண்டான்னு தூக்கி போகிற அந்த சின்ன சின்ன வாழைக்காயில் இந்த மாதிரி ஒரு சூப்பரான பொரியல் எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். வாழைப்பழம் பழுக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வாழைப்பழம் காய் பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஒரு சில காரணங்களுக்காக காற்று மழை அந்த மாதிரி ஏதோ ஒரு சீசன்லேயோ அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த மாதிரி பிஞ்சாகவே வந்து மரத்தில் வந்து அதை பறிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற வாழைக்காயை வச்சு நம்ம இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் பெரிய வாழைக்காயிலையும் செய்யலாம், இந்த மாதிரி வாழைக்காயிலையும் நீங்கள் செய்யலாம். இந்த வாழைக்காயை கட் பண்ணும்போது கையெல்லாம் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அதுக்காகவே ஒரு சில பேர் இதை கட் பண்ணி சமைக்க மாட்டாங்க, தூக்கி போட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க நான் சொல்கிற மெத்தடில் இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள். ஈஸியாகவே நம்ம கையில் இருக்கிற பிசு பிசு தன்மையை நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த வாழைக்காயை ஃபஸ்ட்டில் வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குவோங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழைக்காயை கட் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு அதையும் மீறி கையில் பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா வாழைக்காயெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக வந்து கோலமாவு போட்டு தேய்ச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு அந்த பிசு பிசு தன்மைலாம் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையை ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரொம்ப பிஞ்சு வாழைக்காயாக இருந்ததுன்னா அந்த தோலோடவே நம்ம சேர்த்து சமைக்கலாம். அது வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தோலை லைட்டாக மட்டும் எடுத்துகிட்டு அதை அப்படியே நீங்கள் தோல் பாதி இருக்கிற மாதிரியே வந்து கட் பண்ணி போட்டுக்கலாம். இது வந்து நான் பழுக்கிற ஸ்டேஜுக்கு முன்னாடி ஸ்டேஜில் இந்த வாழைக்காய் எனக்கு கிடச்சிது. ஸோ இதை வந்து நான் தோல் எல்லாத்தையும் ஓரளவுக்கு எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி போட்டுக்கிறேன். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா வாழைக்காயும் நான் வந்து பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி பொடி பொடியாக இருக்கிற வாழைக்காயை நம்ம சமைக்காமல் தூக்கி போடாமல் இந்த மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிடும்போது அந்த துவர்ப்பு தன்மை நம்ம உடம்புல சேரும். இது மாதிரி நம்ம சமைக்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் மட்டும் இல்லை, உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், திரும்ப திரும்ப செய்வீங்க. இப்போது இந்த வாழைக்காய் கூட முழு பச்சை பயிறு சேர்த்து தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் இந்த முழு பச்சை பயிரை நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். சப்போஸ் உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா இந்த முழு பச்சை பயிரை 2 தடவை நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் குக்கரில் போட்டு ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சு எடுத்திங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே வெந்துடும். இப்போ இந்த நான் ஊற வச்ச பயிர் கூட நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அடுத்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த வாழைக்காயை நல்லா 2-3 தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு அதையும் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். கை வச்சு அமுத்தி பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா வெந்திருக்கும். அந்த மாதிரி வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இது கூட சேர்க்குற பச்சை பயிருடைய அளவு பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிற வாழைக்காயில் பாதி அளவுக்கு எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கால் மடங்கு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி எடுத்து நம்ம பச்சை பயிரை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும்.
இப்போ இந்த வாழைக்காயை பார்த்திங்கன்னா உப்பு மஞ்சள் போட்டு நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வேக வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா அழுந்துற மாதிரி வெந்து வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அந்த வாழைக்காயை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வரணும். ரொம்ப பிஞ்சு வாழைக்காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு 5 நிமிஷம்லாம் ஆகாது, சீக்கிரமாகவே வெந்துடும். அந்த மாதிரி இருக்கிற பிஞ்சு வாழைக்காய் தான் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வாழைக்காயில் தண்ணியெலாம் நான் வடிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ஒரு 10 பல் பூண்டு, கூடவே நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு மீடியம் சைஸ் தேங்காயில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி வந்து தண்ணி எதுவும் சேர்க்காம கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் எந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு 2 வரமிளகாயை இந்த மாதிரி கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காயும் இது கூட சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம அந்த எண்ணெயிலே அந்த வாழைக்காயை ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் பெரிய பெரிய பீஸாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்க அந்த பச்சை பயிரையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கையில் இந்த மாதிரி எடுத்து பார்த்தா நல்லா மசியணும், அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. பச்சை பயிரை சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. வாழைக்காயிலையும் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பச்சை பயிர்லையும் உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இது ரெண்டுமே நமக்கு வந்து இப்போ உப்பு கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம இப்போ கொர கொரன்னு அரைச்சி வச்சுக்கிற அந்த தேங்காய் இதை வந்து நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ லைட்டாக வந்து உப்பு பத்தாத மாதிரி இருக்கும். ஸோ லைட்டாக உப்பு போட்டுட்டு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக போட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் செய்கிறப்போ இதோடைய வாசனை பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போது முக்கால்வாசி நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, அதே மாதிரி மல்லி இலை சேர்க்குறதுனாலும் ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற அந்த தேங்காய், அதே மாதிரி அந்த பச்சைப்பயிறு, இந்த வாழைக்காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சூப்பராக ஒரு நல்லா கம கமன்னு வாசனையோட ஒரு வாழைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நீங்கள் வந்து ஒரு தடவை செஞ்சீங்க அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு கமெண்டில் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்க மற்ற ரெசிபிஸ் வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் கொடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.